வணக்கம் மக்களே, நம்ம பார்ட் 1 பார்ட் 2வில் பெரியமலைக்கு போகிறது அப்படின்னு பார்த்துட்டோம். நம்ம பாதி இதுலேருந்து கிளம்பலான்னு சொல்லிட்டு நம்ம குமாரை கூப்பிட்டா, இல்லைப்பா நான் விட்டா அந்த கல் விழுந்துரும் அப்படின்னாரு. என்னப்பா கல் விழுந்துருன்ற அப்படின்னு சொல்லிட்டு மேலே அப்படியே பார்த்தேன் பாருங்க. கல்லோட சைஸை பார்த்தீங்கன்னா நானே மெர்சல் ஆகிடுங்க. கிட்டத்தட்ட அது நம்மளை ஒரு நசுக்கிற அளவுக்கு இருக்குது, இது செட் ஆகாது அப்படின்னு சொன்னோடனே நம்ம வழிகாட்டி வந்து, இருப்பா வழி விடுப்பா, அப்படிலாம் பிடிக்கக்கூடாது, இப்படியே பிடிச்சிக்கோ அப்படின்னாரு. எல்லோரும் சரி நானும் பிடிக்கிறேன் நானும் பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டோம். அடடடா எங்கேருந்துடா இத்தனை நாளாக, சரி எல்லோரும் இங்கே இருங்க, நான் வேணா போயிட்டு வரேன் கிளம்புறேன்பா பாயின்னு சொன்னால், நீ வீடியோ எடுத்தது போதும், நீ வந்து இந்த கல்லை லைட்டாக தூக்கு, நாங்கள்லாம் அந்த பக்கம் தூந்து இப்படி வந்துடுறோம் அப்படின்னா.
சரி அப்புறம் சொல்லு
எப்பா நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வரீங்களா இல்லையா அப்படின்னா, அப்புறம் கிளம்புறோன்னு சொல்லிட்டு கிளம்ப ஆரம்பித்தாங்க.
மக்களே பார்த்தீங்கன்னா
அங்கேருந்து மறுபடியும் போனோம். சரி அவ்வளோதான் வந்தாச்சப்பா அப்படின்னா, இதுக்கு அப்புறம் தான்ப்பா ஸ்டார்ட்டே ஆகுது, நம்ம பாதி மலை தான் கடந்துக்கிறோம் அப்படின்னாங்க. என்னங்க எங்கேயோ போன மாதிரியே இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு திரும்பி போகல பார்த்தா கை கால்லாம் உதறுற அளவுக்கு ஹைட்டுங்க.
கிட்டத்தட்ட நமக்கு தண்ணி வாங்கி குடிச்சிங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னசாக கீழே இருக்காங்க.
பார்க்குறதுக்கு வீடியோவில் சின்னசாக தெரியுது உங்களுக்கு, பட் ஆனால் நேரில் பார்த்தீங்கன்னா பயமாக இருக்குதுங்க. ஒவ்வொரு நொடியும் கரணம் தப்பினாலும் மரணம்.
நம்ம கிட்டத்தட்ட போக வேண்டிய மலை பார்த்தீங்கன்னா மேலே இருக்கு. ஒரு 70% மலையை கடந்துட்டோம். நம்மக்கிட்ட இப்போ பார்த்தீங்கன்னா நண்பர்கள் மேலே ஏற்றி இருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஒன்று மலை கடக்க வேண்டிய மலை பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா? சின்ன சின்னசாக மேலே கிட்டத்தட்ட இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏரியாவிலே சின்ன எல்லாமே சின்னசாக தெரியுது. நம்ம கிட்ட தண்ணி வாங்கி குடிச்சவங்க இருக்காங்க. ஜூம் பண்ணி பார்ப்போம். அங்கே நிற்கிறாங்க, தெரியுதுங்களான்னு தெரில. அதனால் நம்ம சின்ன பண்ணி 50% தான் நடந்துக்கிறீங்களா? ஐயோ, நம்ம இப்போ பொறுமையாக போயிட்டு இருக்கலாம். இப்படியே மேலே கடந்து போனீங்கன்னா கூடிய சீக்கிரம் பெருமாளப்பனை சந்திச்சிடலாம். பெருமாளை பண்ணுறது யாரும் நம்ம பகவான் தான். இதை பக்கத்து வீட்டுக்காரர் நினச்சிடாதீங்க. சட்டையெல்லாம் ஏன் கழட்டிக்கிறேன்னு வச்சுக்கோ, சண்டைக்கு போகும்போது சட்டை களையக்கூடாது இல்லையா? அதுக்காக தான் சட்டை கழட்டிக்கிறேன். பாய் பாய் சொல்லிருங்க. அப்படியே நீ பாய் சொல்லிட்டா கிளம்பிடுவாங்க அவன்.
வாய மூடா வாயாது என்ன
கிரீசம் எப்படி வச்சா?
நீ அந்த டப்பாவை ஓதி இந்த டப்பா வச்சிடாத.
பையா எத்தனை கிலோமீட்டர்? ஓகே, சொல்ல முடியலையே.
எனக்கு தெரியுங்க, இவங்க எங்கே கேட்டாலும் இதை தான் சொல்லுவாங்க.
அதாவது பார்த்தீங்கன்னா
ஏன்னா இவங்க மழை ஆரம்பிச்சதுமே கேட்குறாங்க, எத்தனை கிலோமீட்டர் தோராயமாக வரும் அப்படின்னு கேட்டாங்க.
எடுத்து
அதுக்கு ஆரம்பத்துலேருந்து ஒரே பதில் தான் இவங்ககிட்ட, 2 கிலோமீட்டர். நான் 2 கிலோமீட்டர். நான் படத்தில் ஒரு டைலாக் ஆச்சேன்னு சொல்லிட்டு நல்லா இருக்குமேன்னு சொல்லி கேட்டேங்க. பையா எத்தனை கிலோமீட்டர் அப்படின்னு கேட்டேங்க.
ஏப்பா நான் பாரு கிழங்கு மாதிரி ஒரு கச்சியை பிடிச்சேன்.
கேட்டதுலேருந்து பிடிச்சி இப்போ வரைக்கும் மலை ஏற முடிக்கிற வரைக்கும் அதே தாங்க.
சும்மா கின்னு நடந்து வந்துக்கிறேன்.
இருந்தாலுமே அது ஒரு ஃபன்னுங்க, பசங்க கூட வந்து மலை ஏறுறதுன்றது. நாங்கள் பசங்களாம் கண்டிப்பாக போனீங்க அப்படின்னா ஒரு பேக் எடுத்துக்கோங்க.
அப்போ எங்கள் அம்மா சொல்லிச்சு,
பேக்கில் வந்து நல்ல தண்ணி ப்ளஸ் மெயினாக தண்ணி எடுத்துக்கோங்க, குளுக்கோஸ் எடுத்துக்கோங்க.
கோயிலுக்கா போகிற?
ஏன்னா மேலே ஏறும்போது ஃபுட்டு எடுக்கிறத விட குளுக்கோஸ் பெட்டராகுங்க. ஆனால் ரொம்ப மேடாக இருக்கிற இடத்துலலாம் வந்து செப்பல் வந்து ப்ராப்பராக போட்டுப்பாங்க. நல்லா கிரிப்பான செப்பல் இருக்கட்டும், ரொம்ப சேஃப்டி முக்கியம். அந்த எந்த இடத்துல ஏறுறதுனாலும் சரி.
அதே மாதிரி எல்லாருமே கையில் ஒரு குச்சி கொண்டு போங்க. மோஸ்ட்லி வந்து ஒரு குச்சி கொண்டு போனால் ஒரு சப்போர்ட் எந்த இடத்துக்குமே ஒரு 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 ஸ்டெபிலிட்டி இருக்கும். அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இவரெல்லாம் காந்திக்கு அடுத்து பேச்சுங்க. இவர் பேர் சேட்டு, இது பேர் போட்டி. இவர் ஏன் அப்படி கூப்பிட்றோன்னா அதுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக்கே இருக்குங்க. இவர் யாருன்னா பிரபாஸ். யார் இவன் யார் இவன் தண்ணியை தூக்கி வாரானே அப்படின்ட்டு பார்த்தீங்களா இல்லையா? இவர் தான் எங்களுக்கு தண்ணி சப்ளையரு. இதுக்கு மேலே கேட்டிங்கன்னா அரை டம்ளர் தான் கொடுப்பார் அவர். நம்ம இப்போ விவசாயத்துறை ஆஃபீஸர் வராரு. இவர் ஏன் இவர் கலராக இருக்காருன்னா, இவர் விவசாயி வந்து விவசாயம் பார்க்குறது தான் அவரோட முதுமையான தொழில், முதன்மையான தொழில்.
அது இன்னும் பாதி மலைன்றீங்க, அப்போ கால் டம்ளர் ஆயிடுது.
ஏன் குளறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சுச்சுவேஷன் அப்படியே உள்வாங்கிறதுனால நமக்கு இந்த வாய் வந்து குளறுது.
கிட்டத்தட்ட நம்ம வந்துட்டோம். ஒரு 90% மலை இறங்கிட்டோம். நம்ம கோயில்
90% இதுக்கப்புறம் இன்னும் 45% தான்
இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம ஒரு 90 டிகிரி சாஞ்சு வாக்கில் நடக்கணும்.
என்ன சொல்கிறீங்க,
நம்பாதீங்க.
கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப சாஞ்சு வாக்கில் நடக்க வேண்டியதாக இருக்குது.
நம்பாதீங்களா? ஆனால் இப்போயே பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற வீடெல்லாம் சின்ன சின்னதாக தெரியுது.
இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா எப்படி நடக்கிறாரு பாருங்க, நம்ம முன்னாடி நடக்கிறது.
என்ஹெச்சே பார்த்தீங்கன்னா
ஏன்னா நம்ம இருக்கிற இடம் அப்படி லைட்டாக ஸ்லிப் ஆகிட்டிங்க அப்படின்னாவே கீழே விழுந்தா அவ்வளோதான்.
அங்க ஆளுங்க எறும்பு மாதிரியே தர்றாங்க பாருங்க. எல்லாருக்கும் நிழல் என்ன பண்றாங்க?
அந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஏறுறோம். ஃபைனல் எண்டு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஏன்னா கோயில் பக்கம் தெரியுற மாதிரி தெரிஞ்சுச்சு எனக்கு. சரி, நம்ம மேலே ஏறி சொல்லி கிளிப் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஏறினாங்க.
என்ன பண்றீங்க?
பார்த்தீங்கன்னா அந்த இடம்லாம் உங்களுக்கு தெரியும். பட் இங்கேருந்து விஷுவல் அந்தளவுக்கு தெரில. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்க்கும்போது வலிக்கு விழுந்தா கொஞ்சம் கஷ்டங்க.
வாய்ப்பே இல்லை. கலர் தெரியும் தெரியும் தெரியும். கலர் இருக்குதுல்ல, ஒயிட் கலரு அதெல்லாம் தெரியும்.
அவ்வளோதாங்க சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இதுக்கு மேலே
ஒரு ப்ளூ கலர்லாம்.
இங்கேருந்து விசில் அடித்து யாருன்னா கூப்பிட்டு பார்த்தாங்க. இன்னும் பசங்களுக்கு யாரும் கேட்கல. நம்ம வழிகாட்டி சொன்னார், இவ்வளோ நேரத்துக்கு போனால் தான்ப்பா சீக்கிரம் 3 மணி சாயந்தரத்துக்குள்ள இறங்க முடியும், இல்லைன்னா இருட்டிடும், இறங்குறது கொஞ்சம் கஷ்டமாகிடும் அப்படின்னாருங்க.
யாருன்னா இவர் தான் கடவுள். வாப்பா, அவர் கூப்பிட்டாரு, பாப்பலாம்.
சரி, நம்ம சேட்டு சொன்னாப்புல, ஏப்பா நீ வேணா முன்னாடி போயிட்டு வாங்க, நாங்கள் இப்படியே தண்ணியை பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கிறோம் இங்கிட்டே அப்படின்னாரு.
எங்கே சப்போட்டா மரம்லாம் இருக்குது எங்கள் அண்ணன் அறுத்துன்னு இங்கே வந்தா ஆ சரி.
நீ எதையும் பார்க்க வேணாம், இங்கே கோயில் வந்துருச்சு வாப்பா அப்படின்னு சொல்லி கிளம்பி கூப்பிட்டாங்க வச்சுங்க. நம்ம விவசாயத்துறை ஆஃபீஸரு, ஏப்பா இது நான் ஏறாத மலை கிடையாது, ஆனால் இந்த மலையில் ஏறாம பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஏற ஆரம்பிச்சாருங்க.
என்ன காலு
நம்ம பெருமாளப்பனை பார்த்தே தீரணும்னு சொல்லிட்டு ஏறிட்டாருங்க. இப்போ பாருங்கள், இந்த படி தெரியும் உங்களுக்கு. அடுத்து இந்த படியெல்லாம் ஏறும்போது எனக்கே ஏறணும்னு தெரிலங்க. ஏன்னா வீடியோ எடுக்க முடியுமானே தெரில, அந்தளவுக்கு சுச்சுவேஷன் ஆயிடுச்சுங்க. சைடில் ஒரு வழி இருக்குது, அதில் ஏறி போயிட்டோம். அதுக்கப்புறம் அந்த கம்பியை பிடிச்சி தாங்க ஏறி ஆகணும். இது ரொம்ப டேஞ்சரஸ் ஏரியாங்க.
பையா எத்தனை கிலோமீட்டர்?
இதுக்கப்புறம் ரொம்ப நெடுக்கு நெடுக்காக இருக்குதுங்க எங்கே பார்த்தாலும். ஏறாரு பாருங்க. ஸ்லிப்பானார்னா அவர் நேராக என்கிட்ட தான் சொல்லுவார். அதனால் நம்ம இங்கே நின்று அவங்கள வீடியோ எடுத்துகிட்டு அப்புறமா பாக்கெட்டில் வச்சுட்டு ஏறிடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியாச்சுங்க.
ஆ நீ போப்பா, நான் வந்துடுறேன்.
அதே மாதிரி பசங்களாம் வந்து ட்ரிப்பு போகிறீங்க அப்படின்னா, பசங்களோ இல்லை ஃபேமிலியாக போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு சேஃபாக போயிட்டு வாங்க.
கிட்டத்தட்ட நெடுக்கா போகிறாங்க. ரொம்ப கடுமையான இது.
அதே மாதிரி சாப்பிட்றது நிறைய கொண்டு போவாங்க.
பேக்ரவுண்ட் ஆடியோ கொடுத்துக்க வேண்டியதான் உட்காந்து பொறுமையாக.
நம்ம மங்கீஸ் இருப்பாங்க, நமக்காகவும் கொண்டு போவாங்க. அப்புறம் மேலே ஏறுறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல நம்ம மீன் சிம்பிள், அதாவது ஒரே தலைக்கு 3 மீனுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா மீன் சிம்பிள் ஒன்று இருக்குது.
3 தலையுமே பார்த்திங்கன்னா வளைச்சி வளைச்சி ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க அந்த இடத்துல.
ரொம்ப நெடுக்கான பாதை.
அந்த இடத்துல பார்த்திங்கன்னா படிக்கட்டு இருக்குது.
பாதையை பார்த்தீங்கன்னா
எப்படி அந்த இடத்துல ஏறுறதுனே தெரியலங்க. அந்த இடம்லாம் பார்த்திங்கன்னா வீடியோவில் பார்க்கும்போதே பயங்கரமாக இருக்கும். பட் நேரில் பார்த்திங்கன்னா அப்படியே கை காலெல்லாம் நடுங்கிற அளவுக்கு ஆயிடுச்சுங்க அந்த இடம். அந்த பர்டிகுலர் ஏரியா அப்படி ஒரு டேஞ்சரஸ் ஏரியா இருக்குதுங்க. இப்படி இந்த பக்கம் பார்த்தா மலை, அந்த பக்கம் பார்த்தா மலை, கீழே விழுந்தால் ஸ்கிட் அவுட் ஆனிங்கனாவே ரொம்ப டேஞ்சருங்க அந்த ஏரியா.
வரப்பா. பார்த்தீங்கன்னா பெரியமலையில் ஒரு படிக்கட்டு.
சரின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ எடுத்துகிட்டு கிளம்பியாச்சுங்க. மேலே நம்ம கோயிலை நெருங்கிட்டோமா அப்படின்னு திரும்பி பார்த்தா அப்போ தாங்க தெரியுது, நம்ம கோயிலை நெருங்கலைங்க, கோயில் பக்கம்தான் கிட்ட போயிருக்கோம்.
ஏற்கனவே ஒரு தண்ணி காலி ஆயிடுச்சுப்பா.
அங்கேருந்து கோயில் அது ஒரு 4 கிலோமீட்டர் தள்ளி இருக்குங்க.
அதுக்குள்ளே கிட்டத்தட்ட
தண்ணி எடுத்துகிட்டு போனது முக்கால்வாசி காலி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நாங்கள் 4 பேர் 5 பேருக்கே 10 லிட்டர் தண்ணி பத்தலைன்னு வச்சுக்கோங்களேன். நாங்கள் வந்து மேலே ஏற ஏற தண்ணியோட அளவை குறைச்சிட்டே போனோம். அப்போ தான் கடைசி வரைக்கும் தண்ணி இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் போகும்போது அடுத்த டைம் போனோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நல்ல ஃபுட்டும் சாப்பிட்றதுக்கு கொண்டு போவோம்.
கோயில் அங்கே தெரியுது. அதோ அந்த நதியோரம் இளம் கால்.
மலை தெரியுதுங்களா மேலே உங்களுக்கு? அந்த கார்னரில் மலையை பார்த்தோன்னே ஒரு இன்ப அதிர்ச்சிங்க எல்லாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காட்டுக்கு நடுவில் இருக்கிறோம். கிட்டத்தட்ட வந்த வழியே தெரில, அந்தளவுக்கு காடாக இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம பாதி மலை, முக்கால்வாசி மலை ஏறிட்டோம். அவ்வளோதான், கோயிலுக்கு இறங்கிட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் கோயில். இங்கே எதுக்காக காத்து போனால் கோயிலுக்கு கீழே வச்சு எடுத்து வச்சுட்டு. அப்பா இராப்பா வரேன். இங்கெல்லாம் நேராகவே நடக்க முடியல. கிட்டத்தட்ட நம்ம ஒரு 45 டிகிரி சாஞ்சி வாக்கிலேயே போக வேண்டியதாக இருக்குது. இங்கே கூட வரல பாருங்கள் மக்கள், எல்லா இடத்துலையும் கல் வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா குளம் இருக்குது.
அதாவது என்னடா எட்டி எட்டி பார்த்துக்கிறானேன்னு சொல்லிட்டு எட்டி பார்த்தோங்க.
மழை இல்லாதனால தண்ணி கம்மியாக இருக்குது.
அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த காலத்துலேயே வந்து தண்ணி சேமிப்பாக கட்டி வச்சுக்கிறாங்க. எதுக்கான்னு பார்த்தீங்கன்னா நம்ம பெருமாளப்பனை வந்து தரிசிக்க வரவங்க வந்து அவங்களுக்கு வந்து வேண்டுதல் நிறைவேற்றும் போது மொட்டை அடிக்கிறாங்க அப்படின்னா இங்கேயே குளிச்சுட்டு போகிறது, இல்லை எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கிறாங்க தண்ணியை.
அதுக்கு வழி எப்படி போகுது? அப்படியே இறங்குறதா மேலேருந்து இங்கேருந்துக்குதா வழியே? ஓகே.
எப்படி அப்பயே கட்டிக்கிறாங்க பாருங்கள், அதுக்கு போக்குவரத்து வழி எல்லாமே. சரி நம்ம வந்தாச்சு, பார்த்துட்டு ஒரு கிளிப் எடுத்துகிட்டு கிளம்பிடுவோம் மேலே சாமி பார்த்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வீடியோ பார்த்தேங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவ்வளோ மேலே அவ்வளோ கிராண்ட் நல்லா கோயில் கட்டியிருக்காங்க. அவ்வளோ இடத்துல வந்து நான் இப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணல.
பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12, ஒரு 1.5 வாக்கில் இருக்கிறோம்.
சிம்பிளாக இருக்கும் கோயில் அப்படி நான் உச்சி பிள்ளையார்லாம் போனதில்லை இது வரைக்கும், நான் வீடியோவில் பார்த்ததோட சரி.
2 3 மணி நேரம் கவர் பண்ணிட்டோம் ஓரளவு. பொறுமையாக தான் வந்தோம், ரொம்ப வேகமாக வரல.
அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினச்சி மேலே போனேங்க. நான் மேலேருந்து பார்த்ததுனால போய் பார்த்தா அந்த கோயில் பயங்கரமாக இருக்குங்க.
கோவிந்தா கோவிந்தா.
நாங்கள் வரும்போது தான் பூசாரி யாரும் இல்லை. அதனால் நம்ம அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸரே வந்து நானே பூசாரி தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு தட்டு எடுத்து சில ஆராதனைகள்லாம் போட்டாருங்க. அவர் மந்திரம்லாம் படித்து அவர் முடித்தோடனே நாங்கள் ஆராதனை முடித்தோடனே நாங்கள் போய்ட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு கோயிலே உட்காந்து ரெஸ்ட் எடுத்தாங்க. ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். பெருமாளப்பனே பெருமாளப்பா, கோவிந்தா கோவிந்தா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலுக்கு போகிறோம், ஒரு மலைக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம ஒரு சில விஷயத்தெல்லாம் வந்து கற்றுக்கணும். என்னென்னு சொல்லிட்டு கேட்டுக்கணும். அப்படியே ஃபஸ்ட்டு நம்ம போகும்போதே ப்ராப்பராக வந்து செப்பல் போட்டு போகணும். ஏன்னா கண்டிப்பாக வந்து நம்ம மலைக்கு போகிறோன்னா எங்கெங்கே கோயில் இருக்கோ அங்கே வந்து செப்பலை ரிமூவ் பண்ணிட்டு தண்ணி இருந்தால் காலில் வாஷ் பண்ணிட்டு அப்புறம் கோயிலுக்குள்ளே போயிட்டு நம்ம சாமி வந்து வேண்டினி வரலாம். அடுத்து பார்த்திங்கன்னா மலை ஏறும்போது கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் வந்து கரடு முரடாக தான் இருக்கும். அதனால் வேண்டுதல் இருக்கிறவங்க அந்த செப்பல் போடாமல் போகலாம். வேண்டுதல் இல்லாதவங்க கண்டிப்பாக செப்பல் போட்டு போங்க. ஏன்னா நம்ம வந்து போகிற இடம் வந்து எப்பவுமே சேஃப் கிடையாது. அன்சேஃப்லையும் இருக்குது, சேஃபாகவும் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து என்னென்ன கொண்டு போகணுன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு கையில் ஒரு ஸ்டிக் எடுத்துக்கோங்க. ஏன்னா மலை ஏறும்போது கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும்.
காங்கிரீட் தான் 3 4 செங்கல் வச்சு
ப்ளஸ் தண்ணி, குளுக்கோஸ் இது அப்படி இல்லைன்னா நமக்கு வந்து நீர் ஆகாரம் என்ன மோர் எடுத்துக்கோங்க.
ஊத்துப்பா நீ.
எடுத்துகிட்டு கண்டிப்பாக நீர் ஆகாரம்லாம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம கிளம்ப ஆரம்பிச்சுக்கோங்க.
காட்டு வழியில் போயிட்டு இருக்கோம்.
அப்புறம் அதை முடிச்சுட்டு நாங்கள் கோயிலேருந்து கிளம்பி இறங்கி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கோயில் இருக்குப்பா பெரியாண்டவர்னு சொல்லிட்டு அப்படின்னு சொன்னாங்க.
நம்ம கூட நம்ம நண்பர்கள்லாம் வந்துட்டு இருக்காங்க பின்னாடி. ஏமா நைட்டு எத்தனை மணி? 10 மணிக்கு போயிருங்களா? கிட்டத்தட்ட இப்போயே பார்த்தீங்கன்னா 5 மணி ஆயிடுச்சு.
என்னங்க இங்கே ஒரு கோயில் இருக்கா, நம்ம இதை பார்க்காமலே போயிட்டோமேன்னு சொல்லிட்டு நம்ம அந்த பெரியாண்டவரை பார்க்க போனோம்.
நம்ம போய் சேர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10-12 மணி ஆகிடும். என்னப்பா
எங்களுக்கு முன்னாடி ரெண்டு பேர் கொஞ்சம் எரியோன்னு போய் கொண்டிருக்கிறார்கள்.
வேறு யாரும் போகிறாங்க 2 பேர். நம்ம பெரிய மலை போயிட்டு அங்கே பகவானை தரிசிச்சுட்டு அடுத்து இன்னொரு கோயிலுக்கு போகணுங்கிறோம். இங்கே என்னப்பா சாமி இது? அப்பயே சொன்னேன் பெருமாள் கிட்ட, இங்கே வராதப்பா அங்கே வந்துருன்னு.
கேட்க மாட்டேன்டாரு.
கேட்க மாட்டேன்ட்டார்.
அது ஏற்று ஏற கொஞ்சம் கஷ்டமா இருக்குது.
ஆ
அந்த மாதிரி ஏற்று இந்த மலையேறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குது.
இது கொஞ்சம் எடுக்கு, அது இல்லாமல் படி சடனாக டக்கு டக்குன்னு மூவ் பண்ணும்.
கால் வலிக்குது.
இல்லை, எந்த பக்கம் பார்த்தாலும் ஆளுங்க. நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம பார்த்தீங்கன்னா பெரியமலையில் இருக்கிற எந்த கோயிலுக்கு வந்திருக்கோம்? பேயாண்டவர் அந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். கிட்டத்தட்ட நம்ம பெரியமலைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்தோம் அந்த கோயில் இங்கே இருக்குதுன்னு. அதனால் கோயிலை தரிசிச்சுட்டு போகலாம். எப்பா கோயிலை தரிசிச்சுட்டு போகலான்னு வந்துக்கிறோம். ரொம்ப வெயிட்டு இல்லை,
பட்ஜெட்டில் வந்து கோயிலுக்கு போயிட்டு வரணும், நம்ம பெருமாளப்பனை பார்க்கணும் அப்படின்றவங்க கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம்.
கிட்டத்தட்ட அதனால ரொம்ப டயர்டாக இருக்குது.
அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி நிறைய வீடியோ போட்டு வரதுக்கு நம்ம வீடியோ பார்த்துட்டு வர எல்லாருக்குமே நண்பர்களுக்கு ரொம்ப நன்றி.
போயிட்டு.
Thank you.